வணக்கம் மக்களே. இந்த வார நிகழ்வுகளின் தொகுப்பாக நம்ம வந்து ஒரு ஒரு சில முக்கியமான நிகழ்வுகளை பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று வந்து அமெரிக்காவோட ஐநூறு சதவீத டேரிஃபு, ரெண்டாவது நேட்டோ பொதுச் செயலாளரின் நூறு சதவீத டேரிஃபு, இந்தியாவை பாதுகாப்புத்துறை டெஸ்ட் பண்ண ஆகாஷ் பிரைம் மிசைலை பற்றியான ஒரு சுருக்கமான டீட்டெயில், மற்றும் இந்திய குகையில் எட்டாண்டுகள் வாழ்ந்த ருஷ்ய பெண்ணை பற்றியான தகவல்கள், அந்தமான் நிக்கோபார் ஐலாண்டில் நாம் கண்டுபிடிச்ச மிகப்பெரிய ஒரு ஆயில் பெட்ரோலியம் ரிசர்வ் பற்றியான தகவல், இதை பற்றி சுருக்கமாக பார்ப்போம். முதலாக இதில் வந்து முதல்ல எதை பற்றி பார்க்க போகிறோம்னா அமெரிக்க அதிபரினுடைய ஐநூறு சதவீத டேரிஃபை பற்றி பார்க்க போகிறோம். அமெரிக்க அதிபர் அவர்கள் இன்னும் ஐம்பது நாளுக்குள்ள ரஷ்யா வந்து பீஸ் டாக்குக்கு வரல அப்படின்னா நாங்கள் ஒரு மிகப்பெரிய அளவிலான டேரிஃபை வந்து நாங்கள் விதிப்போம். இதுக்கு வந்து சீனா, ரஷ்யா, பிரேசில் போன்ற பிரிக்ஸ் நாடுகள் வந்து ரஷ்யா கிட்ட வந்து இதை வந்து ப்ரெஸ் பண்ணணும். அவர் வந்து ரஷ்ய அதிபர் வந்து இதை வந்து சாதாரணமாக எடுத்துக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலை வந்து தெரிவிச்சிருந்தாங்க. இதைத் தொடர்ந்து நேட்டோவினுடைய பொதுச் செயலாளர் மார்க் ரூட்டே, இவர் வந்து நெதர்லாந்து நாட்டை சேர்ந்தவர். தற்சமயத்துக்கு அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலையிலிருந்து நேட்டோனுடைய செக்ரட்டரி ஜெனரலாக இருக்கார். இவர் வந்து பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளை அறிவிக்கிறதுக்கு மட்டும்தான் இவருக்கு ஆக்சுவலி நேட்டோவோட ரைட்ஸ் வந்து என்னென்னா பாதுகாப்பு சம்பந்தமான இராணுவ சம்பந்தமான செய்திகளை வந்து சொல்ல முடியும். ஆனால் இவர் வந்து இந்த ஐரோப்பிய யூனியனுக்கே தலைவர் மாதிரியும் நாங்கள் வந்து நேட்டோ வந்து உங்களுக்கு டைரெக்டாகவே இந்தியா, சீனா, பிரேசில் பிரதமர்கள்லாம் வந்து நீங்கள் கேட்டுங்க, உடனே புட்டினுக்கு கால் பண்ணி பீஸ்டாக்கில் வந்து இமிடியேட்டாக கலந்துக்க சொல்லுங்கள், இல்லை அப்படின்னா நாங்கள் அமெரிக்கா விதிக்கக்கூடிய ஐநூறு சதவீத டேரிஃப் இல்லாமல் மேலும் அடிஷ்னல் டேரிஃபாக நூறு பர்சன்ட் விதிப்போம் அப்படின்னு தனக்கே இல்லை, தனக்கு வந்து இந்த பவரே கிடையாது, ஆனால் வந்து நம்மளை ஒரு த்ரெட்டன் பண்ணியிருக்காரு டைரெக்டாக. சரி, ஓகே, இதை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் விரிவாக பார்த்துருவோம். என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அமெரிக்கா மற்றும் அந்த அந்த ஆங்கிலேய நாடுகள் வெள்ள அந்த ஏகாதிபத்திய முறை, அந்த காலனி ஆதிக்க மென்டாலிட்டியில தான் இருக்காங்க. நம்ம நம்ம பொதுவாக அந்த ஆசிய நாடுகள் எல்லாம் பார்த்தா அவங்களுக்கு ரொம்ப ஒரு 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 ஸ்டெப்பு வந்து கீழே வச்சு பார்க்குற மனப்பான்மை இன்னும் மாறவே கிடையாது. அதை அந்த காலங்களையெல்லாம் தாண்டி இன்னைக்கு நம்ம எங்கேயோ வந்துட்டோம். இப்போ அவங்களுக்கு மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த பிரிக்ஸ் அப்படிங்கிற கூட்டமைப்பு மேலே ரொம்ப அவங்களுக்கு ஒரு பயம். இவ்வளவு நாளும் ரொம்ப அமைதியாக இருந்தாங்க. ஆனால் வந்து சமீபத்தில் நாம் பிரிக்ஸ் கூட்டமைப்பை வந்து ரொம்ப வலுப்படுத்தினதுனால அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அதாவது உலகத்தில் இப்போ அடுத்து ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு ஆளுமையை நிரூபிக்கக்கூடிய நாடுகள் அப்படின்னா இந்த பிரிக்ஸ் நாடுகள் தான். யார் யார் அப்படின்னா Russia, India, China, Brazil, Iran இது போன்ற நாடுகள்.
இது வந்து அவங்களுக்கு ஒரு ஒரு கவலையை ஏற்படுத்துது. என்ன ரீசன் அப்படின்னா, அமெரிக்காவோடைய அடா அட்ராசிட்டி தாங்க முடியல. இது இவங்களோட சேர்ந்துக்கிட்டு இவங்களுக்கு வந்து நூல் பிடிச்சிக்கிட்டு யார் அப்படின்னா இந்த நேட்டோ கண்ட்ரிஸ். எங்கெல்லாம் அமெரிக்கா போயிட்டு அநியாயமாக குண்டை போடுறாங்களோ பின்னாடி இந்த நேட்டோவில் முக்கியமான நாடுகள் பிரிட்டன் இவங்கெல்லாம் வந்து பின்னாடியே போவாங்க. ஸோ இது இதுக்கு எவ்வளோ நாள் தான் வந்து உலகம் வந்து இதை சகிச்சுக்கும் அப்படிங்கிறத பார்த்து தான் அப்புறம் அந்த டாலரை வச்சு ரொம்ப கடுமையாக டாமினேட் பண்ணுறது. இதை வந்து இந்த இப்போ எப்படி அமெரிக்க அதிபரனுடைய செயல்பாடுகள் எல்லாம் பார்த்துக்கிட்டீங்களா, இஷ்டத்துக்கு டேரிஃபை போடுறது, பிடிக்காத நாடுகள் மேலே குண்டை போடுறது, இந்த போ இது மாதிரியான அட்ராசிட்டிகளை ஒழிச்சு கட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பிரிக்ஸ் நேஷன்லாம் சேர்ந்து ஒரு அவங்களுக்கு எதிராக அப்படின்னு நம்ம டைரக்டாக சொல்லாட்டினாலும் உண்மைதான் அது, அவர் அவங்களுக்கு எதிரான ஒரு பொருளாதார கூட்டமைப்பு அப்படின்னு தான் சொல்லலாம். இது வந்து எந்த விதத்துலையும் இராணுவ கூட்டமைப்புலாம் நம்ம சொல்ல முடியாது. யாருக்கு எதிரான நாடு நடவடிக்கை எடுக்கக்கூடிய அமைப்பு கிடையாது பிரிக்ஸு. பொருளாதாரத்தை பிரிக்ஸ் நாடுகளுடைய பொருளாதாரம், தொழில் போன்றவற்றை சரி பண்ணணும், அமெரிக்காவிட்ட இருந்து அமெரிக்க நேட்டோ நாடுகளுக்கு கிட்ட இருந்து நம்ம வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு உருவாக்கப்பட்ட அமைப்பு. இதன் மேலே வந்து அவங்களுக்கு ரொம்ப காலமாகவே வந்து இந்த பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருக்கு. ஸோ அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ரஷ்யாவை வந்து ரஷ்யாவும் யுக்ரைனுக்கும் டைரக்டான வார் அப்படின்னா எந்த உலகத்தில் இருக்க ஒரு சாதாரண குடிமகனும் ஏற்றுக்க மாட்டான். இன்டைரக்டாக அமெரிக்காவுக்கும் நேட்டோ நாடுகளுக்கும் எதிரான ஒரு போர். ரஷ்யா ஒரு ஒத்த நாட்டுக்கும் நேட்டோ ஒரு முப்பத்தஞ்சு நாடுகள் ப்ளஸ் அமெரிக்கா இவங்க எல்லாம் சேர்ந்து ரஷ்யா மேலே ஒரு போர். இதுக்கு வந்து தளம் யார் அப்படின்னா யுக்ரைன். இந்த யுக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி கொஞ்சம் கூட மூளை இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். அவருக்கு தெரியாதா இது மாதிரி தன்னுடைய நாட்டை வந்து இந்த அமெரிக்காவும் யூரோப்பியன் யூனியன் நாடுகளும் தளமாக பயன்படுத்தி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. அழகா ரஷ்ய அதிபரோட சமாதான பேச்சுவார்த்தைக்கு போயிருந்தா இந்த அளவுக்கு பாதிப்பு கிடையாது. ஆனால் செலன்ஸ்கியும் தன்னுடைய அதிபர் பதவி காலங்கள்லாம் முடிஞ்சு வாரம் நடந்தால் மட்டும்தான் அவரால் அதிபர் பதவியா அதிபர் பதவியில் நீடிக்க முடியும். இந்த வாரம் வந்து இவங்களை நிப்பாட்டுற மாதிரி கிடையாது. இது எங்கே போய் முடியுங்கிறது நமக்கும் தெரியல. ஓகே, இப்போ வந்து இந்த நேட்டோவும் அமெரிக்க நாடுகளும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எப்படியாவது வந்து ரஷ்யாவை பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய அளவில் நான் வந்து பின்னுக்கு தள்ளினாதான் இந்த நாம வந்து ரஷ்யாவை வீழ்த்த முடியும் அப்படிங்கிறதுனால இன்னைக்கு போர் நடந்துகிட்டு இருக்கையில ரஷ்யா மேலே ஏகப்பட்ட இதுக்கு மேலே வந்து ரஷ்யா மேலே அவங்களால எந்த ஒரு சேங்ஷனும் அதாவது இப்போ தடையும் விதிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஸோ இப்போ வந்து அடுத்து அவங்க என்ன பார்க்குறாங்கன்னா, ரஷ்யா இந்த அளவுக்கு இன்னும் ஆக்டிவாக இருக்காங்கன்னா காரணம் யார்? ஓகே, பின்னாடி இருக்கிற மிகப்பெரிய நாடுகளான இந்தியா, சீனா இது போன்ற நாடுகள். ஸோ அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஓகே இவங்க மேலே தடைகளை போட்டு ரஷ்யாவினுடைய பொருளாதார வலிமையை காலி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. காரணம் யாருன்னா, இந்த இந்திய சீனாவினுடைய வர்த்தகத்தின் மூலம்தான் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி எட்டு சதவீத பொருளாதாரத்தை ரஷ்யா வந்து அடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் அமெரிக்காவினுடைய இந்த தடைகள் எதுவுமே ரஷ்யாவை பாதிக்கலை. இன்னொன்று, நாம் இந்தியா வந்து ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுறது நம்மளுடைய கடமை. இந்தியா மிகவும் ஒரு சாதாரண நிலையில் இருந்தப்பெல்லாம் நம்மளை வந்து கை கொடுத்து தூக்கி விட்டது வந்து ரஷ்யா தான். ஸோ இந்த இதை வந்து என்னைக்கும் இந்தியா மறக்காது. அதனால தான் வந்து நாம் எப்பயுமே இந்தியா பின்னாடி நிற்கிறோம். இது ஒரு ஹிஸ்டாரிக்கல் ரிலேஷன்ஷிப். இது இந்த ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது வந்து மிகவும் வந்து ஒரு வலுவானது. ரைட்டு, இந்த இந்த இஷ்யூ வந்து இப்போக்கி சால்வ் ஆகுற மாதிரி இல்லை. நம்ம அடுத்த டாபிக் வருவோம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்தமான் நிக்கோபார் ஐலாண்டில் நம்மளுடைய ரிசர்ச் டீம் ஓஎன்ஜிசியாக இருக்கட்டும், அதனுடைய துணை நிறுவனங்கள் மற்றும் நம்மளுடைய விண்வெளி ஆராய்ச்சித்துறை இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ரிசர்ச்சை பண்ணி மிகப்பெரிய அளவிலான எண்ணெய் வளம் வந்து அந்தமான் நிக்கோபார் ஐலாண்டில் அந்த சீபெட்டில் இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ வந்து இந்திய அரசாங்கம் வந்து அதுக்கான டெண்டர்களை விட்டு அந்த துளையிடும் வேலைகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. கூடிய விரைவில் நல்ல நல்ல செய்தி கிடைக்கும் அப்படின்னு நமக்கு நம்ம நம்புவோமாக. நம்மளுடைய பெட்ரோலியத்துறை அமைச்சர் வந்து ஹர்தீப் சிங் பூரி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது மட்டும் நமக்கு சக்சஸ் ஆயிருச்சு அப்படின்னா நாம உலகத்திலேயே இரண்டாவது பொருளாதார நாடாக மாறிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு மக்களே. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சமீபத்தில் ரஷ்ய பெண்மணி எட்டாண்டுகள் இந்திய குகை, அதாவது கோகர்ணா அப்படிங்கிற ஒரு இந்திய ஒரு அடர்ந்த வனப்பகுதிக்குள்ள இருக்கிற ஒரு குகையில் வந்து எட்டாண்டுகள் வாழ்ந்திருக்காங்க. அதை சமீபத்தில் நம்மளுடைய மக்கள் யாரோ பார்த்து அதை போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணி வனத்துறை அதிகாரிகள் வந்து அவங்கள மீட்டு தற்சமயத்து காப்பகத்தில் வச்சுருக்காங்க. இது சம்மந்தப்பட்ட நியூஸ் நியூஸை நம்ம வந்து போன வாரத்தில் பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ நாளை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.